விருத்தாச்சலம் அருகே பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள சித்தேரிக்குப்பம் கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் கொடியேற்று விழா வெளிநாடு மற்றும் அண்டைய மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவு மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாவட்ட தலைவர் மணிகண்டன் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஜீவா, வினோத்குமார், பொருளாளர் மேகநாதன், மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் இளையராஜா, பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் ராஜேந்திரன், தெற்கு ஒன்றிய தலைவர் தங்க வெங்கடேசன், விசலூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன், வடக்கு ஒன்றிய தலைவர் பரமசிவம் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சரி, அங்கே இருங்க. எப்படி கொடுக்க முடியும் அங்கே இருந்தா? கொடுங்க ஐயா.
தியாகம் செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக உரிய அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியில நீங்கள் எல்லாம் இணைந்திருக்கின்றீர்கள். யார் வேணாலும் இந்த கட்சியில மேல வரலாம். நீங்க உழைச்சேன்னு சொன்னா, நேரம் கொடுத்தேன்னு சொன்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த அளவிற்கு மிகச்சிறந்த தலைவராக இருக்கக்கூடிய, மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய, மக்களுக்காகவே ஆட்சி நடத்தக்கூடிய, மக்களுக்காகவே திட்டங்களை கொண்டு வரக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய கட்சியில இணைந்திருப்பது என்பது மகிழ்ச்சியான விஷயம். நீங்கள் உங்களை இணைத்துக் கொண்டால் பத்தாது. இன்னும் நம்ம ஒரு ஊர்ல கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருப்போம்? அந்த ஊர்ல எத்தனை பூத் இருக்கு?
இன்னும் சற்று நேரத்தில் விளக்கமான ஒரு முறையில் நடைபெற இருக்கின்றது. காரணம், நம்மளுடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள். பல்வேறு திட்டங்களை பற்றியும், இந்த எதற்காக நாம பாரதிய ஜனதா கட்சியில் சேரணும், எந்த காரணத்துக்காக பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சி கட்சியிலிருந்து வித்தியாசப்பட்டிருக்கிறது, நாம இன்னைக்கு இந்த இடத்துல பிஜேபியில சேர்ந்து இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கோம், அதோடைய பலன் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்ன கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் மிக விளக்கமாக பேச இருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதற்காக நாங்கள் எல்லாரும் ஆவலாக காத்திருப்பதனால நம்முடைய நீங்க இப்படியா குடும்பம் மட்டும்தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம் பார்த்திருப்பீங்க. ஆனா பி பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. ரெண்டு தடவைக்கு மேல யாருமே தலைவராக இருக்க முடியாது. எங்க கட்சியில ரெண்டு தடவைக்கு மேல யாருமே தலைவராக இருக்க முடியாது. யார் வேணாலும் முதலமைச்சராகலாம், யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம். அப்படிப்பட்ட ஒரு கொள்கை கொண்ட இந்த கட்சியை உருவாக்கிய பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா அவருடைய பிறந்த நாள் நாளைக்கு. இங்க இந்த இடத்துல நம்ம படத்தை வச்சு நாளைக்கு நம்ம அவருக்கு மரியாதை செலுத்த இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய இணைப்பு விழாவும் புதிய உறுப்பினர் சேர்க்கை துவக்க நிகழ்ச்சியும் கிளை கூட்டமும் இன்னைக்கு இந்த ஊராட்சியில நடைபெற இருக்கின்றது. இந்த இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கோட்ட அமைப்பு செயலாளர் மரியாதை மிகுந்த அண்ணன் பாண்டுரங்கஞ்சி அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள், மாவட்ட உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளருமான வச்சுக்கிறோம். இப்படி ஒரு விழா இன்னைக்கு நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய உறுப்பினர் சேர்க்கிறது. மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே உங்களுக்கு தெரியும், ஏடிஎம்கே. இந்த கட்சியில சேர்த்து அழகு பார்த்த அவர்கிட்ட தான் நான் கட்சியிலே சேர்ந்தேன். முத முதல்ல என்னை வந்து சேர்த்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து என்னை பிஜேபியில உறுப்பினராக சேர்த்தாரு. இந்த பகுதியுடைய மண்.